பால்வாடியில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க அங்கன்வாடி டெஸ்ட்யேட்டராக இந்த டேங்க் கட்டி முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது இது வந்து ஸ்கூலத்தை இடி இடிகிற மாதிரி இருக்கு இங்கெல்லாம் அந்த வீடு விட்டுருக்கு இதை நீங்கள் போகும்போது ஃபோட்டோ எடுத்து போட்டுருங்க இதை நாங்கள் வந்து தலைவர்கிட்ட ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம் சொல்ல செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இங்கே பசங்க வந்து ஒரு பத்து ஸ்ட்ரீட்லேருந்து வந்து படிக்கிறாங்க பஜனக்கோ ஸ்ட்ரீட்டு ஸ்டாலின் ஸ்ட்ரீட்டு அப்புறம் வந்து பாரதிய ஸ்ட்ரீட் நிறையா நிறைய பத்னியம்மன் கோயில் இதுமாரி நிறையா ஸ்ட்ரீட்லேருந்து இங்கே வந்து நிறைய படிக்கிறாங்க முப்பத்தஞ்சு பர்சன்ட்களுக்கு மேலே படிக்கிறாங்க இங்கே வாழ்வடிப்பு சில்ட்ரன்ஸு அதுமாரி இங்கே பயனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க இரநூற்றுலேருக்கட்ட பயனாளிகள் இருக்காங்க எல்லாம் மாவு வாங்க வருவாங்க எல்லாம் வருவாங்க சில்ட்ரன்ஸ் வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு சில்ட்ரன்ஸ் த்ரீ டூ சிக்ஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு சில்ட்ரன்ஸ் இருக்காங்க ப்ரஸ் வந்து சிக்ஸ் டூ த்ரீ இயர்ஸ் வந்து அதுவும் தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே தொண்ணூத்தி அஞ்சு எடுத்துருக்காங்க இந்த மாதிரி இருக்கும் போது நிறைய ஸ்ட்ரென்ஸ் அதுங்க ஆனால் ஃபேஸ் கம்மியாக இருக்குது இடம் எங்களுக்கு கொஞ்சம் பால்வாடி விரிவுப்படுத்தி கற்றுக் கொடுக்குறது தான் நாங்கள் எடுத்துகிட்டு இந்த டேங்க் எடுத்துட்டாங்கன்னா அந்த பால்வாடி விரிவுப்படுத்தி கொஞ்சம் கட்டலாம் டேங்கோட கண்டிஷன் எப்படி டேங் டேங்கோட கண்டிஷன் விடிகிற மாதிரி தான் இருக்கும் இடியிற மாதிரி தான் இருக்கு இது என்ன சொல்றது இது ஏற்கனவே முனிசிபால இருந்து சொல்லிட்டு போயிட்டாங்க ரொம்ப பழசா இருக்கு இடிகிற தரவால வீரம் ஊற்றிட்டு இருக்கு ரொம்ப மோசமான இன்னும் இன்னொரு மழை நிறைய மழை பெய்யுது காத்து போய் ஆச்சுன்னா இடுங்க விழுந்து தண்ணி ஃபீல் பண்றாங்க இங்கேருந்து தான் ஏரியாக்கு எல்லாருக்கும் தண்ணி போகுது அது பால்வாடி பக்கத்தில் இருக்கிறதுனால குழந்தைங்க இருக்கிறதுனால இது வந்து சேஃப்டியாக இல்லாத மாதிரி எங்களுக்கு தோணுது கொஞ்சம் இதை நீங்கள் ஸ்டெப் எடுத்து ஏதாவது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் பசங்க வெளியில் வர்றது பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே டேங்க் பற்றி சொல்லிட்டு தான் இருக்காங்க பயமாக இருக்குதா சார் ஏன்னா இப்போ மழை இப்போ பாருங்களேன் இது இது இந்த எல்லாம் விட்டுருக்கு ரொம்ப மழை பெஞ்சு ஊர் கீழே விழுந்துருச்சுன்னா இப்போ பசங்களுக்கு பாதிப்பு தானே ஏற்படும் எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க இல்லைங்களா அதனால வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் சார் உங்க கோரிக்கை நம்ம எனக்கு இந்த பால்வடி வந்து விரிவுபடுத்தி கட்டி கொடுக்கணும் கொஞ்சம் நல்லா ஏன்னா ஸ்ட்ரென்த் அதிகமாக வருது பால்வடி பசங்க தங்கறதுக்கு பத்துல அவரை பிளே கிரவுண்ட் வந்து கட்டி மாதிரி நான் கேட்டுக்கிறேன் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்